மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும். மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும். இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. துன்பமா இன்பமா? உங்களுக்கு எது வேணும் கேட்டால் துன்பம் வேணும்னு சொல்லுவீங்களா, இன்பம் வேணும்னு சொல்லுவீங்களா? என்ன வேணும் சொல்லுவீங்க? இன்பம்தான். யாரும் துன்பம் வேணுமே சொல்ல மாட்டாங்க. உனக்கு இன்பம் தான் தெரியுமா? தெரியும். எல்லாருக்குமே இன்பம் தான் தெரியும். இப்போ பிள்ளைங்களுக்கு துன்பம்னா தெரியுமா? என்ன துன்பம்? பெரியவர்களை கேட்டால் சொல்லுவாங்க, நான் என்னுடைய பெற்றோர்கள் இருக்கின்ற பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை துன்பத்தை சுட்டி காட்டி வளர்த்தார்கள். இப்பொழுது நான் நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள். அப்பா அம்மா கிட்ட அடி வாங்காத யாராவது தாத்தா பாட்டிங்க இருக்கிறீங்களா? யாராவது இருக்கிறீங்களா? அடி வாங்கி இருப்பீங்க. பெரியவர்கள்லாம் அப்பொழுது ஆலயத்திற்கு செல்லவில்லை என்றாலும் படிக்கவில்லை என்றாலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளையை அடித்து அவர்களை வளர்ப்பார்கள். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க தான் பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் அடிக்க மாட்டாங்க, வாத்தியாரும் அடிக்கக்கூடாது. சீராக்கின் ஞானநூலே இறைவார்த்தை கூறுகின்றது, எந்த ஒரு தாய் தந்தை பிரம்பை எடுத்து தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்கின்றார்களோ அவர்களே உண்மையான பெற்றோர்கள். ஏதாவது ஒரு அப்பா அம்மா இப்போ பசங்களை அடிக்கிறீங்களா? பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்குறீங்க, அன்பை ஊட்டி ஊட்டி வளர்க்குறீங்க. எனவே கண்டித்து திருத்த வேண்டும். தவறு என்கின்ற சொல்கின்ற பொழுது அவரை கண்டித்து திருத்த வேண்டும். அப்படி திருத்துகின்ற பெற்றோர்களே உண்மையான பெற்றோர்கள். நானும் அடிக்க மாட்டேன், வாதேரும் அடிக்கக்கூடாது. என் பிள்ளைங்களை அன்பை ஊட்டி வளர்ப்பேன், பாசத்தை ஊட்டி வளர்ப்பேன். அப்புறம் எப்படி அவர்களுக்கு துன்பம் என்றால் தெரியும், வலி என்றால் தெரியும், வேதனை என்றால் தெரியும். எனவே அவர்கள் தவறு செய்கின்றார்கள். எனவே சிறு தோல்வி வந்தாலும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்க முடியவில்லை. சூசைட், சின்ன பிள்ளைங்களாம் சூசைட் பண்றாங்க, தற்கொலை செய்து கொள்கிறார். அதற்கு யார் காரணம்? பெற்றோர்களே காரணம். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் வியாகுல அன்னையை உடைய நினைவை நாம் கொண்டாடுகின்றோம். அன்னை மரியா தன்னுடைய இயேசு கிறிஸ்து தன்னுடைய குழந்தையுடைய துன்பத்தை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். பாருங்க, திருவிழித்தை பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து துன்பப்படக்கூடாது என்று சீடர்கள் சொல்கின்றார்கள். அவர் அருகாமையில் இருப்பவர் அனைத்து மக்கள் அனைவரும் ஆசைப்படுகின்றார்கள். எனவே இயேசுடைய துன்பத்தை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஐயோ, சிலுவை பாதம் வந்தாலே இயேசு எவ்வளவு துன்பம் அடைந்திருப்பார், எவ்வளவு வேதனை அடைந்திருப்பார் என்று நாம் கண்ணீர் சிந்துகின்றோம். ஏனென்றால் நாமும் விரும்புவது கிடையாது. ஆனால் திருவிவிலியத்திலே அன்னை மரியா இயேசு கிறிஸ்து துன்பப்படக்கூடாது என்று ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இவை அனைத்தையும் தன்னுடைய உள்ளத்தில் வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். இதுதான் ஒரு உண்மையான தாய்.
இதுதான் ஒரு உண்மையான குடும்பம். எனவே குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு துன்பத்தையும் வலியும் வேதனையும் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். உடனே சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன், நான் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா, நான் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா, என்னுடைய பெற்றோர்கள் எப்படி என்னை அடித்து திருத்தி வளர்த்தார்கள், நான் உணவு இல்லாமல் பணம் இல்லாமல் மரியாதை இல்லாமல் நான் எப்படி வளர்ந்தேன் தெரியுமா என்று அந்த துன்பத்தையும் அந்த வலியும் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே துன்பம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தோண்டுவிடக்கூடாது. அந்த துன்பத்திலிருந்து மீண்டும் அவர்கள் எழ வேண்டும். துன்பத்திலே விழுந்து கிடக்கக்கூடாது என்பதுதான் இறைவனுடைய வார்த்தையின் மூலமாக கூறுகின்றார். எனவே துன்பம் என்றால் அது குடும்ப வாழ்க்கை மட்டுமல்ல, குருத்துவ வாழ்க்கையிலும் துன்பம் இருக்கின்றது, குடும்ப வாழ்க்கையிலும் துன்பம் இருக்கின்றது. எனவே இறைப்பணியை செய்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் துன்பம் இருக்கின்றது. எனவே நான் சொல்றேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், நான் என்ன பாவம் செஞ்சேன், எப்பொழுதும் எனக்கு இழப்பு, எப்பொழுதும் எனக்கு அவமானம், எப்பொழுதும் எனக்கு ஏமாற்றம் என்று நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவே பல பேர் சொல்லுவாங்க, நான் கோவிலுக்கு வரமாட்டேன், திருப்பலியில் கலந்து கொள்ள மாட்டேன், நற்கருணை வாங்க மாட்டேன், ஏனென்றால் கடவுள் எனக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றார், வலியை கொடுத்து கொண்டே இருக்கின்றார், என் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, வேதனை, கண்ணீர் என்று நாம் கடவுளை புறம் தள்ளி வாழ்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவே இறைவன் எப்பொழுதும் துன்பத்தை கொடுப்பவரே கிடையாது. இறைவன் மகிழ்ச்சி மட்டும்தான் கொடுக்கின்றார். எனவே துன்பத்திற்கும் வலிக்கும் வேதனைக்கும் யார் காரணம்? நாம் தான் காரணம். இந்த உலக வாழ்க்கை காரணம், கீழ்ப்படியாமல் இருப்பது காரணம், பாவம் தான் காரணம். எனவே நாம் நல்லவர்களாக வாழ்கின்ற பொழுது துன்பம் நமக்கு பெரிதாக தெரியாது, இறைவனுடைய அருளும் ஆசீரும் மட்டும்தான் நமக்கு தெரியும். எனவே துன்பத்தை ஏற்று வாழ வேண்டும். எனவே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் துன்பம் இருக்கின்றது. ஒரு முறை நாங்கள் நல்லாயன் குருத்துவ கல்லூரியிலே படித்து கொண்டு இருந்தோம். எனவே மெய்யியல் முடித்துவிட்டு தத்துவியல் முடித்துவிட்டு, தத்துவியல் படிப்பதற்கு முன்பாக தத்துவியல் அந்த முகாமிற்கு செல்ல வேண்டும். தியாலஜியன்ஸ் கேம்பு சொல்லுவாங்க. கொடிவேரிக்கு நாங்கள் 10 நாட்களாக செல்ல வேண்டும். என்ன சொல்லுவாங்க, குருக்கள்லாம் என்ன தெரியும், சாமியார்னா தெரியும், அவங்களுக்கு கஷ்டம்னா தெரியும் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ 10 நாள் கேம்புக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது கொடிவேரி அந்த இடத்துல முதல் ஒரு நாள் 2 நாள் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. தத்துவியல் அந்த முகாம்னா என்ன, எப்படி இருக்கணும் என்று. அப்போ ஆண்டவர் சிங்கராயர், இந்த சேலத்தில் ஓய்வு பெற்ற ஆயர், அவர் ஒரு நாள் கிளாஸ் எடுத்தார். இரண்டாவது நாள் பங்கு தந்தை அறிவிக்கின்றார், அந்த கொடிவேரியில் உள்ள மக்களுக்கு அறிவிக்கின்றார், அன்பார்ந்தவர்களே, 12 பேர் ஆலயத்திற்கு முன்பாக இருக்கின்றார்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த 12 நபரில் ஒரு நபர் உங்கள் குடும்பத்துக்கு அழைத்து செல்லலாம். உங்கள் குடும்பத்திற்கு அழைத்து சென்று அவர்களுக்கு என்ன வேலை வென்றாலும் கொடுக்கவெல்லாம், அவர்களுக்கு ஊதியம் மட்டும் என்ன பண்ணக்கூடாது, தரக்கூடாது, ஊதியம் தரக்கூடாது. அப்போ அப்புறம் சென்று சொல்லுவாங்க, ஊதியம் இல்லா வேலைக்காரர்கள். அப்பொழுது நாங்கள் திருப்பலி முடித்தவுடன் என்ன பண்ணோம், நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் இந்த மறைமாட்டத்திலிருந்து வந்திருக்கின்றோம், நாங்கள் குருக்களாக போகின்றோம், இதற்காக படித்து கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய குடும்பம் இப்படி என்று நாங்கள் அந்த குடும்பத்திற்கு அறிமுகம் கொடுக்கக்கூடாது. எல்லா ஃபாதர்ஸுடைய வாழ்க்கையிலும் இது நடந்துதான். அப்பொழுது நாங்கள் ஆலயத்திற்கு முன்பாக நிற்கின்றோம். ஒருத்தர் ஒருத்தவங்க வராங்க.
யார் யாரெல்லாம் திடமாக இருக்கிறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணிட்டு போவாங்க. உடனே வா தம்பி உக்காரு என்று அவருடைய பைக்கில் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. இதுமாரி 12 பேரும் ஒவ்வொருடைய வீட்டிற்கு சென்று அவர்கள் கொடுக்கின்ற வேலையை செய்ய வேண்டும். அவர்கள் என்ன வேலை கொடுக்கிறார்களோ அதை செய்ய வேண்டும். அவர்களோடு தங்க வேண்டும். அவரோட தங்கி எதை பற்றியும் நாங்கள் சொல்லக்கூடாது. அவருடைய துன்பத்தை அவருடைய வேதனையை பற்றியும் மட்டும் என்ன பண்ணுவோம், நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு வீடு கிடைத்தது, ஒரு கத்திரிக்காய் தோட்டம். அந்த இடத்துல போய் என்ன பண்ணோம், கத்திரிக்காய் விற்கணும். விற்று அந்த மார்க்கெட்டில் போயிட்டு நாம என்ன கத்திரிக்காய் கத்திரிக்காய்னு கூவி கூவி என்ன பண்ணோம், விற்றுட்டு அதனுடைய தொகை என்று அந்த ஓனர்கிட்ட கொடுக்கணும். இப்படி எனக்கு கிடைத்தது. ஒரு சிலர்களுக்கு ஒரு நல்ல வீடு அமைந்தது. அதுமாரி சாணி, அதுமாரி மாடு கழுவுவது, வீட்டை பார்த்து கொள்வதற்கு. ஒரு என்னுடைய சகோதரர் ஒருவர் இருக்கின்றார். அவர் ஒரு வீட்டுக்கு போனார். அந்த வீடு ஒரு பாட்டி வீடு. அவர் வேறு இடத்திற்கு வேலை செல்ல வேண்டும். அவரோடு அவர்கள் அந்த வேலைக்கு செல்கின்றார்கள். அவர் அழுது கொண்டே சொல்கின்றார். எனவே நாங்கள் என்ன பண்ணோம், எல்லா அனுபவத்தையும் வந்து சொல்கின்ற பொழுது ஒவ்வொருடைய நிலைமையானது படும் மோசமாக இருந்து உடனே ஒருவர் அழுது கொண்டே கூறினார், என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவன். எனக்கு வேதனை என்றால் தெரியாது, துன்பம் என்ன தெரியாது, வலினா எனக்கு தெரியாது. ஆனால் இந்த 10 நாட்களிலே அவர் சொல்லிய ஒரு பதிலானது, நான் வேலைக்கு சென்ற வீட்டிலே எனக்கு தண்ணீர் குடிப்பதற்கு எதில் கொடுத்தாங்க, கொட்டாங்குச்சி. அந்த காலத்துல தான் கொட்டாங்குச்சி கொடுத்தாங்க. இந்த காலத்துல எனக்கு கொட்டாங்குச்சியில் தண்ணீரை குடித்தார்கள். நான் உணவு அருந்தியது வீட்டிற்கு முன்பாக தான். என்னை வீட்டுக்குள்ள சேர்க்கலை, என்னை யாருமே வீட்டுக்குள்ள சேர்க்கலை. இது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல கதை இல்லை, ஒரு 5 வருடத்திற்கு முன்னாடி நடந்த கதை. எனவே எனக்கு வீட்டில் யாரும் அனுமதிக்கவில்லை. நான் வெளியே நின்றுதான் உணவருந்தினேன். எனவே அந்த வேதனையுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு வேதனை. இன்னும் மக்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள், அவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை இருக்கின்றது என்பதை அந்த சகோதரர் பகிர்ந்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு குடும்பத்திலும் ஒரு வேதனை இருக்கின்றது. அது கடவுளுடைய பணியை செய்கின்ற பொழுது அந்த வேதனையானது நமக்கு இன்பமாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இறைவன் நமக்கு கொடுப்பார் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தை கூறுகின்றது. எனவேதான் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுடைய பணி உண்மையான பணி இருக்கின்ற பொழுது, அவர் நேர்மையாக இருக்கின்ற பொழுது, நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது அவர் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள விடக்கூடியவராக இருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் துன்பத்தை கண்டு பயந்து போகாமல் அதை நான் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அதை என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய சகோதர சகோதரிக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது, என் மனைவிக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது, என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது, அந்த துன்பத்திலிருந்து நான் இன்பமாக வாழ்வதற்கு இறைவன் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இவை அனைத்தையும் நான் செய்கின்றேனே, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறேன் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் மூன்று விதமாக கூறுகின்றார். ஒன்று திருமுழுக்கு யோவான், மற்றொன்று இறைவாக்கினர், மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது எலியா என்று கூறுகின்றார்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 14 இறைவார்த்தை 2 ஏரோது அரசன் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வல்ல செயலை பார்த்து கூறுகின்றார், இவர் உண்மையாகவே திருமுழுக்கு யோவான். ஏனென்றால் திருமுழுக்கு யோவான் உண்மையாக, நேர்மையாக, நீதியாக இருந்ததால் அவர் வல்ல செயல் செய்கின்றார். அதே போன்று இயேசு கிறிஸ்துவும் செய்கின்றார். எனவே நான் திருமுழுக்கு யோவானை கொன்றாலும் இறைவன் மீண்டும் இவரை உயிர் பெற செய்து விட்டார் என்று இயேசு கிறிஸ்துவை திருமுழுக்கு யோவான் என்று கூறுகின்றார். எனவே மக்கள் அனைவரும் இவர் திருமுழுக்கு யோவான் என்று கூறுகின்றார். இரண்டாவது பார்க்கின்ற பொழுது எலியா. யூதேய வரலாறிலே எலியா அவர் உண்மை எடுத்துரைக்கின்றார். மக்கள் மனமாற வேண்டும் என்று கூறுகின்றார். எனவே உங்கள் அடிமைத்தனத்தையும் உங்களுடைய துன்பத்தையும் வலியும் நீங்கள் தாங்கிக் கொள்ளுங்கள், மனமாறுங்கள், நேர்மையாக இருங்கள், கடவுள் உங்களுக்காக போரிடுவார் என்று எலியா இறைவாக்கினர் நற்செய்தி அறிவிக்கின்றார். ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் எதற்காக அடிமைகளாக இருக்க வேண்டும், நாங்கள் எதற்காக துன்பப்பட வேண்டும்? எனவே அவர்கள் பாவம் செய்கின்றார்கள், எனவே ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே எலியாவுக்கு பல துன்பத்தை கொடுக்கின்றார்கள். ஆனாலும் மலாக்கி நூல் அதிகாரம் 4 இறைவார்த்தை 5 பார்க்கின்ற பொழுது, இதோ ஆண்டவரின் நாள் வரும், எனவே அப்பொழுது எலியா இறைவாக்கினர் நான் உங்களிடம் அனுப்புவேன் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. எனவே அவர்கள் இத்தகைய வார்த்தையை வைத்து பாஸ்கா விழா கொண்டு கொண்டாடுகின்ற பொழுது அவர்கள் பாஸ்கா விழா என்பது எலியாவுக்கு என்று ஒரு இடத்தை அவர்கள் வைப்பார்களாம். எனவேதான் அவர் எலியா வருவார் என்று அந்த நம்பிக்கை மக்களிடையே இருந்தால் இவர் ஒரு எலியா என்று அவர்கள் நம்புகின்றார்கள். மூன்றாவதாக பார்க்கின்ற போது இவர் இறைவாக்கினில் ஒருவர் என்று கூறுகின்றார்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 இறைவார்த்தை 57 இயேசு கிறிஸ்துவை சொல்லுவார், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்ற எங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவார்கள். எனவே தான் குறித்து அவர் வெளிப்படையாக சொல்லுகின்ற பொழுது நானும் ஒரு இறைவாக்கினர் என்று அந்த வார்த்தையை கூறுவதன் மூலமாக அவர் இறைவாக்கினர் என்று மக்கள் அங்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். யோவான் நற்செய்தி அதிகாரம் 4 இறைவார்த்தை 19 பார்க்கின்ற பொழுது சமாரிய பெண்ணும் அங்கு வெளிப்படுத்துவார். என்ன வெளிப்படுத்துவார்? ஐயா, நீர் ஒரு இறைவாக்கினர் என்று கூறுகின்றார். எனவே என்னுடைய துன்பத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், என்னுடைய வலியை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், நான் யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். எனவே ஐயா, நீர் ஒரு இறைவாக்கினர் என்று அந்த சமாரிய பெண் கூறுவார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 9 இறைவார்த்தை 17 பார்க்கின்ற பொழுது 38 ஆண்டுகளாக உடல் நலமற்ற அந்த ஒருவர், பார்வை இழந்த அந்த ஒருவர் கூறுவார், எனவே உமக்கு பார்வை கொடுத்த அந்த மானிடை பற்றி நீங்கள் என்ன கூறுகின்ற என்று பரிசேயரும் சதுசேயரும் கேட்கின்ற பொழுது அவர் ஒரு உண்மையான இறைவாக்கினர் என்று அந்த மனிதர் கூறுவார். இயேசுவில் பிரியமானவர். எனவே திருமுழுக்கு யோவான், எலியா, இறைவாக்கினர்கள், இவர்கள் மூன்றையும் நாம் பார்க்கின்ற பொழுது இறைவன் எப்படி இவரை வெளிப்படுத்துகின்றார் என்றால், இந்த மூன்று ஆட்களும் இந்த மூன்று நபர்களும் இவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள் அல்ல.
இவர்கள் மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு வாழ்ந்தவர்கள் அல்ல. இறை பணிக்காக தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்தவர்கள், கடவுளுக்காக ஒப்பு கொடுத்தவர்கள். இவர்களுக்கென்று குடும்பம் இருக்கின்றது. இருந்தாலும் கடவுளுடைய பணிக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் தான் இவர்கள் அனைவரும். எனவே மீண்டும் இவர்கள் கூறுகின்றார்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் துன்பப்பட வேண்டும், இவர்களை போன்று இவரும் இறக்க வேண்டும். எதற்கு பொருட்டு? இவர் உண்மையாக இருக்கின்றார், நேர்மையாக இருக்கின்றார், நீதியை அவர் நிலைநாட்டுகின்றார். எனவே என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய பணித்தளத்தில் நான் உண்மையாக இருக்கின்ற பொழுது, நேர்மையாக இருக்கின்ற பொழுது, நீதியுடன் இருக்கின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி வருமா, துன்பம் வருமா, இழப்பு வருமா, ஏமாற்றம் வருமா என்பதை நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது எசாயா இறைவாக்கினர் துன்புறும் ஊழியனை பற்றி எடுத்துரைப்பார். எவர் துன்புறுவார், எப்படிப்பட்ட துன்பத்தை நாம் பெறுவோம் என்று அவருடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து மானிட மகன் மெஸ்ஸியா மீண்டும் வருகின்ற பொழுது அவர் எப்படிப்பட்ட துன்பத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார் என்ற முதல் வாசகத்திலே வெளிப்படையாக கூறப்படுகின்றது. எனவே நான் துன்பத்தை கண்டு, என்னை எதிர்ப்பவரை கண்டு நான் கிளர்ந்தெழவில்லை. என்னை யாராவது ஒருத்தவன் சொல்லிட்டா, அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, என்னை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா நம்ம உடனே பொங்கி எழுவோம். என்னை எப்படி சொல்லலாம், என் குடும்பத்தை எப்படி சொல்லலாம்? எனவே இறைவன் கூறினார், நான் கிளர்ந்தெழவில்லை, நான் விலகி செல்லவும் இல்லை, அந்த துன்பத்தை கண்டு நான் ஓடி பதுங்கவும் இல்லை, நான் விலகி செல்லவும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் என்னை துன்புறுத்துபவர்களுக்கு நான் அனுமதிக்கின்றேன், அவர்கள் என்னை துன்புறுத்தும் என்று நான் அனுமதிக்கின்றேன். எனவே என்னுடைய தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடை ஒப்புவிக்கின்றேன், என்னை நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும், என் முகத்தை பார்த்து காரி உமிழ்வோருக்கும் என்னுடைய முகத்தை நான் மறைக்கவில்லை என்று இறைவன் துன்பத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையிலே அவர் வாழ்ந்த சூழ்நிலையை நமக்கு வெளிப்படுத்துகின்றார் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் இத்தகைய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் எதை கண்டும் அஞ்சாமல் நான் இறைவனுக்காக அனைத்தையும் ஏற்று வாழ்வேன் என்பதுதான் இத்தகைய முதல் வாசகமானக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இரண்டாவது வாசகத்தை பார்க்கின்ற பொழுது யார் உண்மையான துன்புறுகின்றவர்களை யார் என்று கூறுகின்றார் என்றால், இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கின்றோம் என்றால், நான் துன்பப்படுகின்றேன் என்றால், நான் ஏமாற்றப்படுகின்றேன் என்றால், என்னை இழிவாக ஒருவர் பேசுகின்றார் என்றால், என்னை துன்புறுத்துகின்றார், நான் யார் என்றால் நான் ஒரு மறு கிறிஸ்து என்று கூறுகின்றார். என்னுடைய கணவன் மூலமாக, என்னுடைய பெற்றோர்கள் மூலமாக, என்னுடைய நண்பர்கள் மூலமாக, என்னுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நான் துன்புறுகின்றேன், நான் வேதனை அடைகின்றேன், நான் ஏமாற்றப்படுகின்றேன், என்னை இழிவாக பேசுகின்றார்கள், என்னை அவமானப்படுத்துகின்றார்கள் என்று நாம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருந்தால் நாம் யார் என்று கூறுகின்றார். நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, நாம் ஒரு மறு கிறிஸ்து என்று கூறுகின்றார். எனவே எவர் ஒருவர் உண்மையாக துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அவர் அந்த உலகிலே வாழ்கின்றார்களோ அவர்கள் மறு கிறிஸ்து என்று கூறுகின்றார். உணவு இல்லாமல் வாழ்க்கையிலே வறுமையாக இருப்பவர்கள், ஏழ்மையாக இருப்பவர்கள், ஏமாற்றப்படுவர் அனைவரும் மறு கிறிஸ்து என்று இறைவன்றிய இரண்டாம் வாசகத்திலே நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் இறைவன் துவண்டு விடாதீர்கள், வேதனை அடையார்கள். எனவே இறைவன் உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே நான் கண்ணீரோடு விதைத்தேன், அக்களிப்போடு அறுவடை செய்தேன். எனவே அன்பார்ந்தவர்கள், எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தையானது நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எனவே நம்மிடம் இருக்கின்ற அந்த சுமையை அகற்ற வேண்டும் என்று இறைவன் கூறுகின்றார். தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத செயல்கள், தேவையில்லாத ஏமாற்றங்கள், தேவையில்லாத வார்த்தைகளை என்னுடைய மனதில் நான் சுமந்து செல்கின்றேன். இதன் மூலமாக தான் நாம் துன்பப்படுகின்றோம், வேதனைப்படுகின்றோம், கண்ணீர் வடிக்கின்றோம். எனவே இறைவன் கூறுகின்றார் இன்றைய நாளிலே, நீங்கள் எதையும் சுமந்து செல்லாதீர்கள். எனவே என்னை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ள, நான் எதற்காக சிலுவையை ஏற்றுக்கொண்டேன், எதற்காக அந்த முள்முடியை ஏற்றுக்கொண்டேன், எதற்காக இந்த வாழ்க்கையை, இந்த உலகில் இருக்கின்ற அனைத்து வேதனையை ஏற்றுக்கொண்டேன், உங்களுக்காக. எனவே நான் துன்பத்தை அடைந்து விட்டேன், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் சுமந்து செல்வது, நீங்கள் பாரத்தை அல்ல, சுமையை அல்ல, துன்பத்தை அல்ல, வேதனை அல்ல, இழப்பல்ல, அவமானம் அல்ல, நீங்கள் சுமக்க வேண்டிய மூன்று காரியங்கள் என்ற இறைவார்த்தை கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒன்று, இறைவனுடைய வார்த்தையை சுமந்து செல்லுங்கள். இறைவனுடைய வார்த்தை என்ன கூறுகின்றது? கலங்காதே, அஞ்சாதே, திகையாதே, நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன் என்ற இறைவனுடைய வார்த்தையானது நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த வார்த்தையை நீங்கள் சுமந்து செல்லுங்கள். எனவே இதை தான் நீங்கள் சுமக்க வேண்டும். இரண்டாவதாக கூறுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை சுமக்க வேண்டும். எப்படி பழைய ஏற்பாட்டிலே விடுதலை பயணத்திலே அவர்கள் அந்த பாம்பின் மூலமாக கடிபடுகின்ற பொழுது அந்த வெண்கல பாம்பை செய்து அதை பார்ப்பவர்கள் உயிர் பிழைத்தார்களோ, அதே போன்று இயேசு கிறிஸ்துவை சுமக்கின்றவர்கள், சிலுவையை சுமக்கின்றவர்கள், இயேசு கிறிஸ்து தன்னுடைய மனதில் நிற்பவர்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே நாம் சுமக்கக்கூடியது என்னுடைய பிள்ளைகளின் பாரத்தை அல்ல, என்னுடைய துன்பத்தை அல்ல, இயேசு கிறிஸ்துவை சுமக்க வேண்டும் என்பதுதான் இறைவன் கூறுகின்றார். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது இடைவிடாது தளராமல் நாம் நற்செயலை சுமக்க வேண்டும். நல்லதை மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டும். இதை தவிர வேறு எதையும் நாம் சுமந்து செல்லக்கூடாது. நான் பிறருக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். எனவே இந்த செயலை நாம் சுமக்கின்ற பொழுது இறைவன் எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி நம்மை கைவிட மாட்டார் என்பதுதான் இறை வார்த்தை கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற கவலைகள், தேவையற்ற செயல்கள் இவை அனைத்தும் என்னுடைய மனதிலே நான் சுமந்து கொண்டு நான் வலியும் வேதனையுடைய மனிதராக இருக்கின்றேன். எனவே நான் சுமக்கக்கூடியது, நாம் சுமக்கக்கூடியது எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். வானத்து பறவைகளை பாருங்கள், அவை அறுப்பதும் இல்லை, விதைப்பதும் இல்லை, சேர்த்து வைப்பதும் இல்லை. இறைவன் அவற்றுக்கு அவர் உணவளிக்கின்றார். காட்டு மலர்ச்செடியை பாருங்கள், இறைவன் அவற்றுக்கும் உணவளிக்கிறார். அதைவிட மேலானவர் நாம். எனவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சுமக்க வேண்டியது இறைவார்த்தையை சுமந்து செல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு சுமயுங்கள். மூன்றாவதாக நற்செயலை சுமையுங்கள். இப்படி சுமந்து செல்கின்ற பொழுது உங்கள் துன்பம் இன்பமாக மாறும், மகிழ்ச்சி அடைவீர்கள். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.